அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஒரு மனிதன் தாயினுடைய வயிற்றுல கர்ப்பத்தில் இருக்கிறான். தாயினுடைய வயிற்றுல கர்ப்பத்தில் இருக்கிறான்.
கர்ப்பத்தில்
கர்ப்பத்தில் இருந்தவன் நல்லா இந்த மனோலி பாம்பு மாதிரி நீட்டாக வெளியே வந்துட முடியாது.
ஆமாம், கஷ்டப்பட்டு தான் வெளியில் வரணும்.
போராடணும். தாயினுடைய கர்ப்பத்தில் இருந்த ஒரு குழந்தை வெளியே வரணும்னா அது பெரும் போராட்டம். அது ஆரம்ப காலமே உலகத்துக்கு வரும்போதே போராட்டத்தில் தான் அது வந்தது. அந்த போராட்டத்தை அந்த குழந்தைய உலகத்துக்கு கொடுக்கறது தாய் போராடணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அப்போ ரெண்டு பேருக்கும் போராட்டத்தால அந்த குழந்தை பெற்றவளுக்கு தாய் என்ற மரியாதை கிடைச்சது. அந்த குழந்தை பிறக்கலன்னா தாயின் மரியாதை கிடைக்குமா?
ஆமாம் ஆமாம்.
கிடைக்குமா?
கிடைக்காது கிடைக்காது.
கிடைக்காது. அது எத்தனை வயசானாலும் ஒரு குழந்தை பிறந்தால்தான் தாய். அப்ப தாய் என்ற பேருக்காக அந்த பொம்பளை போராடணும்.
போராடணும். ஆமாம்.
நான் உலகத்துக்கு வரணுன்றதுக்காக அந்த குழந்தை போராடி வந்தது இந்த உலகத்துல இல்லையா?
ம் ம்
ரெண்டு பேருனுடைய போராட்டத்தில் தான் ரெண்டு உருவங்கள் வந்தது.
ம்
அந்த பிறக்கும் போதே இருந்த போராட்டம் நீ போற வரைக்கும் வாழ்க்கையில போராட்டம் தான்.
ம் ம்
நோயா பட்டு நிந்தினாட போட்டுன்னு செத்து போட்டீங்கன்னா போராட்டம் இல்லாம போவோம் இல்லையா?
ம்.
ஆனா போகும்போது கூட இது இந்த உடலை சும்மா விடாது.
ஆமாம்.
இந்த உயிர் ஆட்டி பட்சிட்டு தான் போராடி தான் அது வெளியே போகும்.
ம் ம். ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் ஒவ்வொரு மனிதனும் போராடி தான் ஆகணும்.
சும்மா இருக்க முடியாது.
சும்மா இருந்துட்டான்னா மகான்.
ஆ.
சும்மா இருக்கவே முடியாது மனுஷனால.
ம்
போராட்டத்தில் தான் வாழ்க்கை பயணமே தொடங்கும்.
ம்
அப்படி போராடாத வாழறானா அவன் இந்த உலகத்துக்கு உபயோகமற்றவன் அர்த்தம். நான் போன வீடியோவில் கூட சொன்னேன், உழைக்காம கஷ்டப்படாம வாழணும்னா எப்படின்னா செத்து போகணும்னு இல்லையா?
ம் ம். ஆமாம் ஆமாம்
ஏன் சொல்றேன்னா, ஒரு மனிதனுடைய உழைப்பு எப்படி இருக்கணும்? நான் உழைச்சு 4 பேருக்கு போட முடியும், என்னால போடுவேன் அப்படின்னு வாழணும். 4 பேருக்கிட்ட இருக்கிறத பிடுங்கி நான் சாப்பிடுவேன்ற மனுஷன் கிடையாது, அதுவும் இருக்கும். அப்படி வாழும்போது போராட்டங்களை அவன் சந்திச்சு தான் ஆகணும். அது ஒரு துறையில இல்லை, எல்லா துறையிலையும். ஒரு பொம்பளை அடுப்புல சோறாக்கணும்னா எவ்வளோ கஷ்டம்.
ஆமாம்
கடைக்கு போகணும், கடைக்கு போகிறதுக்கு காசு வேணும், அரிசி வாங்கணும், அதை எடுத்துன்னு கழுவி கிழுவி ஒலை போட்டு சோறாக்கணும். எவ்வளோ சார் போராட்டங்குது அதில்.
ஆமாம்.
அந்த 10 ரூபாய் நீ சம்பாதிக்கிறதுக்கு இந்த உலகத்துல நீ எவ்வளவு போராடணும்? போராடாம வாழ்க்கையே கிடையாதுப்பா. ஞானத்துல போனோம்னா உலகத்துல எல்லாத்த விட போராட்டம் இதுல தான். அதனாலதான் எல்லாத்துலயும் எல்லாரும் வாழ முடியுது, இதுல மட்டும் எல்லாராலையும் வாழ முடியல. ஞானம் என்று சாதாரணமான விஷயம் இல்லை, பெரும் போராட்டம். உன்னுடைய ஆன்மாவையே நீ இழக்க வேண்டியதுனால கூட வரும். இழக்க தயாரா இருந்தால்தான் ஆன்மீகவாதி, இல்லைன்னா அஞ்ஞானி.
எட்டா புறவியடி ஈராறு காலடியோ அதை விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மதிச்சு கட்டா கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி அட்டாலும் தேசமெல்லாம் ஆண்டிருந்தால் ஆகாதோ அப்படின்னாரு. இந்த ரெண்டு பாடலுக்கு உள்ள விளக்கத்துக்கு மெயினான பாடம் எதுனான்னு கேட்டினா அது இந்த பாட்டு தான். அதுக்கு ஐயா விளக்கம் சொல்லுவார். நன்றி.
ஐயா சொல்லுவார், நம்மளோட மூச்சு வந்து 12 கால் குதிரைப்பா, ஒரு கால் ரெண்டு கால் இல்லை. ஒரு குதிரைனாவே வேகம்னாலே குதிரை, சாதாரண குதிரைக்கே 4 கால் இருக்கும். இது 12 கால் குதிரையை உள்ளே வச்சுன்னுக்குறோம். எது? மூச்சு. இந்த 12 கால் குதிரை வெளியேயும் உள்ளேயும் போன வந்தால் மரணம் நிச்சயம். ஏன்னா அது எட்டி பிடிக்க முடியாது. இப்படி போனால் போனதுதான். அதனால தான் என்ன சொல்லுவாங்க, சந்திரன் என்ன பண்ணுறான்னா, சூரியன் என்ன பண்ணுறான், இங்கே காலையில் வந்துடுறான், சாயங்காலம் அங்கே போயிடுறான். சூரிய உதயம் கன்னியாகுமரியில் போய் பார்த்தா சூப்பராக இருக்குங்க. சூரிய அஸ்தமனம் கன்னியாகுமரியில் போய் பார்த்தா சூப்பராக இருக்குங்க. அட பாவிங்களா, ஒரு நாள் அவன் 2 பேரும் கொண்டு போகிறான். நம்மளை ரசிக்க வச்சு மயக்கி வச்சு உன் ஆயுசில் ஒரு நாள் அவன் கொண்டு போயிட்டான். எங்க கிழக்கே தோன்றி மேற்கே அவன் மறையத்துக்குள்ள நம்ம ஆயுசில் ஒரு பக்கத்தை அவன் கீச்சை எடுத்து போயிட்டான். ஒரு நாள் போயிடுச்சு. ஆனால் இது தெரியாமல் நம்ம இங்கே மயங்குறோம். அந்த மாதிரி மூச்சுன்றது ஒன்று வெளியே போய் போய் ஏன் வெளியே போகணும் அப்படின்னா நம்ம ஆயுள் அப்படி தான் குறையும். ஏன்னா இங்கே ஆயுசு 100, இவருக்கு வயசு 50 அப்படின்லாம் இறைவன் படி அளந்து வைக்கல. நமக்கு படி அளந்து வச்சது எப்படின்னா, உனக்கு பிறந்ததுலேருந்து போகிறதுக்குள்ளே இத்தனை ஆயிரம் மூச்சு, இத்தனை கோடி மூச்சு. அப்போ மூச்சை நீ விரயம் பண்ண பண்ண திருப்பி பூச்சியெல்லாம் கட்டிலாம் வைக்க முடியாது, போனது போனது தான். அதனால தான் நம்ம பண்ணக்கூடிய பாடங்கள் எல்லாம் வெளியேயும் உள்ளேயும் போய் வர கவனிக்கிற விஷயம் இல்லை, உள்ளுக்குள்ளேயே ஓட்டி கவனிக்கிறது. ஏன் வெளியே போகணும் அப்படின்னா, என் மனம் எப்போல்லாம் வெளியே போதோ அப்போல்லாம் மூச்சு சாமி உள்ளே ஓட்ட சொல்கிறாங்க, ஆனால் மூக்கில் போகுது சாமி, மூக்கில் போவோம். ஏன் போவோம்னா என் மனம் வெளியே இருக்கும் போதெல்லாம் மூக்கில் போவோம். இது புரிஞ்சுக்கணும். ஒரு பாடம் பண்ணுறோம், ஏன் பண்ணுறோன்ற நாலேஜ் நமக்கு வேணும். எப்போல்லாம் என் மனம் வெளியே போதோ அப்போல்லாம் மூச்சு வெளியே போய் தான் ஆகும். இதுதான் சத்தியம். மண்மனம் எங்குண்டோ வாயு அங்குண்டு, இதை மாற்றவே முடியாது. அப்போ என் மனசை வெளி உலகத்தில் இருந்து என்னை நோக்கி எனக்குள்ள நான் திருப்பி அங்கேயே கவனிச்சேன்னா வெளியே போகிறதுக்கு வேலை இருக்குதா? வாய்ப்பே இல்லையே. ஏன்? என் மனம் உள்ள இருக்குது, அதை தேடி என் மூச்சை உள்ளே போயிடும். சாமி மூச்சு உள்ளே ஓடுறதுலாம் சாத்தியமானா சாத்தியம் இல்லை. ஆனால் உன் மனம் உள்ளே இருந்தால் அது சாத்தியம்.
எட்டா புறவி அடி, வெளியே போனால் அது எட்டா புறவி அடி, உள்ளுக்குள்ளே கட்டு. எதை கட்டணும்? கால் கொண்டு கட்டி கனல் கொண்டு மேலே ஏற்றுனாரு. கால் கொண்டு எதை கட்டணும் அப்படின்னா உன் மனசை உன் மூச்சு கயிறுல தான் கட்டணும், வேற கயிறே அது கிடையாது. ஏன்னா மனம் ஒரு மாடு, அது ஒரு இடத்துல நிற்காது, அலை பாஞ்சினே தான் இருக்கும். ஒரு தண்ணியை தள்ளி விட்டா எப்படி பள்ளத்தை நோக்கி ஓடுதோ அந்த மாதிரி மனம் காற்று மாதிரி, அது சதா அலை பாஞ்சினே இருக்கும். இப்படி நில்லுன்னா நிற்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. காற்றும் மனசும் உன் பார்வையும் ஒன்று. பார்வை துடிச்சினே இருக்கு சாமி, மனம் நிற்காது, மூச்சு அடங்காது. பார்வை நின்னா உன் மூச்சு ஒடுங்கும், உன் மூச்சு ஒடுங்குனா உன் மனம் நிற்கும். இது மூணும் ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தம். அதனால தான் நிறுத்து நிறுத்து நிறுத்துன்றோம். ஆனால் கொஞ்ச நேரத்துக்குள்ள தண்ணி எரியுது சாமி, தப்புன்னு ஒரு அம்மா. இது ஆடனா அது ஆடும், மூச்சு ஆடும். மூச்சு ஆடனா உன் மனசுல சலனம் வரும். நிறுத்துன்னு சொல்றது காரணமே இதுதான். சும்மா உங்களை வந்து அங்கே இது நரகம் இல்லை, இது உங்களை வாட்டி வதைக்கிறதுக்கு. இவ்வளோ விஷயம் பண்ணால் மட்டும்தான் ஞானம் சாத்தியம். இல்லாட்டி ஞானம்ன்றது பேச்சு பொருளாகவே இருக்கும். இங்கே பேசுகிற வேலையே கிடையாது. நானும் அதை அனுபவிக்கணும்னா நானும் படாத பாடு பட்டே ஆகணும். ஒரு பிரசவத்தில் ஒரு தாய் எவ்வளோ வேதனைப்படுறாலோ, ஒரு ஞானத்தில் ஒரு மகானும் அவ்வளோ வேதனைப்பட்டுருதாங்க. பட்டால் மட்டும்தான் நமக்கு சொல்கிறாங்க அவங்க. அப்போ நானும் அதை அனுபவிக்கணும்னா அவங்க பட்ட எல்லாத்தையும் நானும் அனுபவிக்கணும். புரியுதுங்களா? அதை தான் சாமி அந்த பாடலை. எட்டா புறவி அடி ஈராறு காலடியோ விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மறைச்சி.
விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மதிச்சு.
விட்டவங்க அதெல்லாம் வீதியில் படுத்துனுக்குறான். வீட்டில் யாருன்னா படுக்க வச்சுனாலா? யாரும் கிடையாது. செத்த உடனே தூக்கி வந்து வெளியே போடு, வீட்டுக்கு தீடு. அப்போ இது வரைக்கும் நம்மளை தீட்டாகாத பொருள் எதுனா உள்ள ஒரு பொருள் நமக்கு மரியாதை கொடுத்து காப்பாற்றி வச்சுக்குது. அந்த ஒரு பொருள் வெளியே போன உடனே இந்த பொருளை நம்பி இந்த எல்லாமே இதை தீட்டுன்னு ஒதுக்கி வைக்குது. இதுக்கு பேர் போனோன்னு பேர் சொல்லி வைக்குது. அப்போ எல்லாம் உள்ளகிற ஒரு பொருளுக்கு தான் மரியாதை, இதுக்கு ஒரு மரியாதையும் இல்லை. ஒரு அகல் விளக்கம் இந்த கூடும் ஒரே விஷயம்தான். எரியிற வரைக்கும் அதை சாமின்னு தொட்டு கும்பிடுவான். விளக்கு அணைஞ்ச விளக்கு யாருன்னா சாமின்னு தொட்டு கும்பிடுவாங்களா? வாய்ப்பே இல்லை. அப்போ அதுக்கு மரியாதை, அந்த அகல் விளக்கு எங்கேருந்து மரியாதை வந்ததுன்னா அதில் இருக்கிற ஜோதியில தான் மரியாதை. அகல் விளக்கு ஒரு மரியாதையும் கிடையாது, உள்ள இருக்கிற ஜோதியில தான் மரியாதை. அது தீர்ந்து அணைஞ்சி போச்சுன்னா அந்த அகல் விளக்கும் இந்த உயிர் இல்லாத கூட ஒன்று தான், தூக்கி ரோட்டில் போட்டுருவான். அதை யாரும் கும்பிடவே மாட்டான், மதிக்கவே மாட்டான். அப்போ அப்படி வீதியில மறிக்கக்கூடிய காலம் வரத்துக்கு முன்னாடி இதை மேலே ஏற்று, மேலே ஏற்றுனா வீதியில் இருக்க மாட்டேன், எல்லாரும் கோயில் கட்டி வணங்குற அளவுக்கு ஒரு நாள் வரும். ஆமாம், சர்வசாதாரணமான இவ்வளோ பேசுகிற அளவுக்கு அது ஈஸியான விஷயம் இல்லை, சரிங்களா? அப்போ எவ்வளோ பாடம் வாங்கினாலும் மேல்நிலையில் குருவோட ஒத்துழைப்பு இல்லாமல் சாத்தியமே இல்லை. இது எல்லாம் தெரிஞ்சவங்களால் மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். அவங்க அனுபவிச்சா மட்டும்தான் உங்களோட அனுபவத்தை அவங்களால ஷேர் பண்ண முடியும், அங்கே கைட் பண்ண முடியும்.
மேல்நிலையில் நம்ம மூச்சை நம்மளால் எடுக்கவே முடியாது. இந்த மூச்சு இப்போ சுவாசம் பண்ணுற மாதிரி அப்போ சுவாசமே பண்ண முடியாதுன்னா அங்கே ஒடுக்கம் வந்துடும். ஒரு புள்ளியில் போய் மூச்சு இல்லை மனசு எல்லாம் ஒரு பொருளை போய் ஒடுங்கிடும். திருப்பி நான் வெளியே வரும்போது நீ எப்படி வெளியே வரணும்னு ஒரு ஆளுக்கு சொல்லணும். ஆனால் யார் சொல்கிறது? பக்கத்தில் உட்காந்துப்பாங்க. உயிர் போய் உயிர் வரும் அந்த நேரத்தில். அப்படி ஒரு நாள்லாம் வரும். அப்போ யார் அங்கே வழிகாட்டணும்? பாடம் கற்றுக்கணும். இதுக்கு நமக்கும் சம்மந்தம் இல்லைன்னு போயிடவே முடியாது. போனால் சராசரி மனுஷனும் பாடம் பண்ணுறவங்களும் ஒன்று தான். கடைசி அந்த கரை சேர நாள் வரைக்கும் ஆசிரமும் ஆசிரமத்தில் குருமார்களும் உங்களுக்கு வழிகாட்டணும். அப்போனா எப்படி இருக்கணும்? நாம் சீடனாகவே இருக்கணும். இருந்தால் இந்த பாடத்துக்கான முழுமையான பலனை நாம் அனுபவிப்போம். சரிங்களா?
ரொம்ப நன்றி சாமி. ஆத்மா வணக்கம். உலகத்தில் எவ்வளோ இடத்துல பார்க்குறோம், கும்பல் கூடும், கூட்டம் உக்காரும். இதில் வந்து பணம் கொடுத்து கூட்டாந்து வச்சு பண்ணுற ஒரு அரசியல், பணம் இல்லாத பார்க்குற ஒரு அரசியல், இது அத்தனை நடந்துக்கிட்டு போக சொல்ல பார்த்துருப்போம். வருவாங்க, உட்காருவாங்க, 2 பேர் சாராய கடைக்கு போவாங்க, 3 பேர் சாப்பாட்டுக்கு போவாங்க, மிச்ச பேர் எப்படா வண்டியில் வருவாங்கன்னு போவாங்க. எப்படா கூட்டம் முடியும், வீட்டில் ஆட்டை கட்டிட்டு வந்துட்டேன், மாட்டை கட்டிட்டு வந்துட்டேன், இந்த ஆள் வேற கூட்டம் ஆட்டம் அப்படின்னு சொல்லி உக்காந்துருப்பாங்க. அதில் ஒருத்தர் பேசுவார், அன்பார்ந்த பெரியோர்களே தாய்மார்களே என்ன சொல்லவே, வாடா போகலாம் ஒன்றும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போக சொல்ல, இவன் போகிறது இல்லாத 4 பேர் அவனை பார்த்து போடுவான், இவன் போகிறது இல்லாத 4 பேர் கூட்டு வேற போயிடுவான். இப்படியே கூட்டிக்கிட்டு போக சொல்ல கூட்டம் பூரா காலி ஆயிடுச்சு. ஆனால் ஒரு பையன் மட்டும் உட்காந்துருந்து கடைசி வரைக்கும் உட்காந்துக்கிறானா. உட்காந்துருக்குது அந்த பையனுக்காக அந்த அரசியல்வாதி பேசுறாராம், அன்பா நல்லா பேசணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் உக்காந்துக்கிறானே அவனுக்காக நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 1 மணி நேரம் பேசிட்டு இறங்கி எல்லாம் முடிஞ்சு அந்த பையனை போய் கேட்குறாராம், தம்பி இம்மா நேரம் நான் பேசினேன், எல்லாரும் எழுந்து போயிட்டாங்க, என் பேச்சு என்னன்னு தெரியல, ஆனால் நீ மட்டும் கேட்டுக்கிறிய, அது உனக்காகவே பேசினேன், ரொம்ப நன்றிப்பா கேட்டதுக்கு, நல்லா இருந்துச்சா என் பேச்சுன்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பையன் சொன்னானா, இல்லை ஐயா நான் உங்கள் பேச்சை கேட்கறதுக்காக உட்காரல, இந்த டேபிளில் போட்டிருக்காங்களே துண்டு, இந்த சிகப்பு துண்டு, அது எங்கள் வீட்டு துண்டு, எங்கள் அம்மா கடைசி வரைக்கும் வச்சிருந்து எட்டார சொன்னாங்க, அதனால உக்காந்துங்கிற சாமின்னு சொன்னாராம். அவன் ஒத்தடி பட்டி போனாராம். அப்படி போன கூட்டத்தை போயிட்டான். இன்னைக்கு உக்காந்து ஆசிரமத்துல நம்ம பாடத்தை கேட்டு அங்க கொடுக்குற பாடத்துக்கு விளக்கம் கொடுக்க சொல்லவே இங்க வந்து சொற்பொழிவு பண்றாங்க. இந்த பாடமும் கேட்டுட்டு இந்த சொற்பொழிவும் நீங்க நல்லா கேட்க சொல்ல, இப்ப நடத்தின இந்த பாடத்துக்கே உங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய பேருக்கு பாடம் தலையில போய் நல்லா ஏறிக்கின்னு இருக்கும். அது எங்களுக்கு நல்லாவே தெரியும், அது ஐயாவும் உணருவார். அப்படின்னாக்கா இந்த இடத்துக்குள்ள ஒரு வைப்ரேஷன் தான் எங்கேயுமே கிடைக்காது.
எந்த மகானும் எந்த சித்தர்கள் வாழ்ந்ததை நம்ம பார்க்கல, மற்றவங்களை நம்ம குறை சொல்லவும் விரும்பலை, அது தேவையில்லை. ஆனா நமக்கு என்ன அங்க பாடம் கொடுக்குறாங்க, நம்ம ஏன் இங்க வந்து சொற்பொழி பண்றாங்கன்னா, இந்த ரெண்டுமே உபதேசம் கொடுத்து வீட்டுக்கு தான் அனுப்புவாங்க. உபதேசம் கொடுத்து உன்னை உணரவும் வச்சு இந்த இடத்துல வந்து இதெல்லாம் சொல்லி கேட்க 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 இந்த பாடத்தினுடைய நிலை உயிர் மேலேயே வரும். இந்த உயிர்நிலை நமக்கு எதுக்கு மேலுதுன்னா, இந்த உயிர் மேலேயே உன் சிந்தனை செலுத்திக்கினே இருக்கு சொல்ல, இந்த மூச்சு அங்கே போகிறதுக்கு உண்டான பயிற்சி பண்ணும். அந்த பயிற்சி கொடுத்து இதை அடக்கி உங்களுக்குள்ள நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிற ஒரே இடம் அது பிரம்மசூத்திர குழு தான். என்னைக்கு நம்மளை நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்கு இறைவனை சத்தியமா சொல்ற நம்மளுக்கு தெரியும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு பாடத்தை ஐயா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். இதுக்கு இந்த பாடம் நமக்கு கொடுக்கணும்னு அவர் எவ்வளோ துக்கப்பட்டிருப்பார். எதெல்லாம் நம்மளால இழக்க முடியும் அந்த உலகத்துக்காக இழந்து எதெல்லாம் இந்த மக்களுக்காக நம்மளால கொடுக்க முடியும் அப்படின்றதுல போட்டு போன பிறவிலேயே அவர் நமக்கு இந்த பிறவியில நம்மளை சந்திக்கணும்னு இறைவன் படைச்சு கொடுத்த ஒரு அற்புதமான பொருள் தான் ஐயா அவர்கள். இந்த பிறவியில நமக்கு இறைவனாவே வந்து நமக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு. அதை நல்லபடியா வாங்கி நல்லா பயன்படுத்தி எல்லாரும் இந்த ஆசிரமத்துல அந்த இது நிலைக்கு போய் அடையணும். அப்படி எழுந்திருக்காத ஒரு கூட்டம் எதிரானா இப்படிதான். ஏன்னு கேட்டா, ஞானத்தை உணர சொல்ல மட்டும் நல்லா உணர்ந்தவங்க அதை ஏஞ்சே போக மாட்டோம். அந்த சாப்பாடு சாப்பிடணுன்ற எண்ணம் வராது, அது மேலேயே இருக்கும் சிந்தனை. இப்ப எந்த கதை பேசினாலும் 10 நிமிஷத்துல திகிட்டுறோம். ஆனா நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த ஆன்மீக கதையை பேசினா ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசிக்குவோம். எவ்வளவு பேர் பேசிக்கிட்டு இருப்பீங்க, அது உங்களுக்கு தெரியும். விடிய விடிய பேசிக்கிங்க, தூக்கம் இருக்காது. அப்படிலாம் பேசி அப்படிலாம் அடையணும். அந்த ஞானத்தை முழுமையா பெற்று நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஐயா கிட்ட வேண்டிக்கிட்டு நல்லபடியா எல்லாரும் பாடம் பண்ணுங்க. எல்லாருக்கும் என் மனமார்ந்த ஆத்மா வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இந்த குரு சார்பாக சொல்லிட்டு, அடுத்து முடிச்ச உடனே ஐயா இந்த ஞானத்தை அடையிறதுக்கு எப்படிலாம் கஷ்டப்பட்டாருன்னு தெரிஞ்சு அந்த கஷ்டத்தை நான் உணர்ந்து அவருக்காக அந்த கஷ்டத்தை எழுதி அதை ஒரு பாடலாக போட போகிறேன். அது கடைசியில் நீங்கள் எல்லாரும் கேட்டு மகிழ்வோடு இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ஆத்மானம்.